திராவிடம் பேசி தமிழர்களை எய்த்ததில் வந்து அவங்க எய்த்து பிழைத்ததில் இந்த கிறிஸ்துவர்களையும் இஸ்லாமியர்களையும் தான் வந்து நாங்கள் நாங்கள் தான் உங்களுக்கு பாதுகாப்பு, இதாக இருந்தாலும் நாங்கள் தான் உங்களை பாதுகாப்போம், modi வராரு, ஆர்எஸ்எஸ் வருது, எங்களை எங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி தான் வளர்த்து வந்தாங்க. ஆனால் எந்த நேரத்திலையும் இவங்க வந்து தற்காத்தது கிடையாது. இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் மத சிறுபான்மையினர் எதுவுமே தற்காத்தது கிடையாது. இதை வந்து இஸ்லாமியர்களும் சிறுபான்மையினரும் புரிந்து கொள்றதுக்கு ஒரு நாள் அடையாளம்
இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி மீது வந்து தொடர்ந்து பல விஷயங்கள் வந்து வெளியில வந்துட்டு இருக்கு.
ம்
அந்த வகையில இப்போ புதிதாக வந்த ஒரு விஷயம்னா சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் லெட்டர் பேடு மூலியமா சீமான் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க.
ம் ம்
நான் சாட்டை துரைமுருகனோட யூடியூப் சேனலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த வித சம்மந்தமும் இல்லை, அது அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அது வந்து அவரோட தொழில், அவர் யூடியூப் சேனல் வச்சிருக்கிறாரு.
இல்ல, இது பேசிய பின்பு தானே அந்த பெயரை வந்து எடுத்திருக்காரு.
இல்லை இல்லை கருத்துக்கள் வந்து மக்கள் பார்க்குறப்ப இது சீமான் அண்ணன் கருத்து, இவர் சீமான் கூடவே இருக்கிறாரு, போகவே வராரு அப்படின்றப்ப அவர் ஒன்றும் நாம் தமிழர் கட்சியோட கருத்தை மட்டும் பேசலை, அவர் சினிமா விமர்சனம், அன்றாட செயல்பாடுகள், எல்லா அரசியலும் பேசுறார். மேடை பேச்சில் மதிமுக அந்தேரிகள்னு பேசினதுக்கு ஒரு எதிர்த்து ஒரு வார்த்தை பேசினாரு, இப்போ அண்ணன் கண்டிச்சாருன்னு அது அவரே சொல்லியிருக்கிறார். அது போன்ற கண்டிப்புகள், அது கட்சி உள் நடவடிக்கைகள்.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களை. Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெற்றி தமிழன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
ம்
தூத்துக்குடி மறை மாவட்ட ஆயர் மற்றும் அந்த திருச்சபையில் உள்ள தலைவர்கள் அப்புறம் கிறிஸ்தவர் பெருமக்கள் எல்லாரும் சேர்ந்து இன்று இந்த மாதம் பத்தாம் தேதி வந்து ஒரு போராட்டம் ஒன்று நடத்தியிருக்காங்க.
ம்
என்ன போராட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புனித வெள்ளி அன்று மதுபான கடைகளெல்லாம் கண்டிப்பாக மூடணும், அரசு வந்து மூட வேண்டும் அப்படின்னு ஒரு போராட்டம் நடத்தியிருக்காங்க. இது காலம் காலமாக சொல்லி கொண்டு தான் வருகிறார்கள். இதே போராட்டத்தை தான் இஸ்லாமியர் ஃபங்க்ஷன்லையும் வந்து அந்த மதுபான கடைகளை மூடணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனால் இன்ன வரை தமிழக அரசு அதை வந்து மேற்கொள்ளலை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பொதுவாகவே வந்து இந்த அரை நூற்றாண்டுகளாக இந்த திராவிடம் பேசி தமிழர்களை எய்த்ததில் வந்து அவங்க எய்த்து பிழைத்ததில் இந்த கிறிஸ்துவர்களையும் இஸ்லாமியர்களையும் தான் வந்து ஏ நாங்கள் நாங்கள் தான் உங்களுக்கு பாதுகாப்பு, எதாக இருந்தாலும் நாங்கள் தான் உங்களை பாதுகாப்போம், modi வராரு, ஆர்எஸ்எஸ் வருது, எங்களை எங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி தான் வளர்த்து வந்தாங்க. ஆனால் எந்த நேரத்திலையும் இவங்க வந்து தற்காத்தது கிடையாது. இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் மத சிறுபான்மையினர் எதுவுமே தற்காத்தது கிடையாது. இதை வந்து இஸ்லாமியர்களும் சிறுபான்மையினரும் புரிந்து கொள்றதுக்கு ஒரு நாள் அடையாளம், ஒரே ஒரு நாள் அடையாள கடை அடைப்பு தான் கேட்டாங்க. அவங்க வந்து ஒட்டுமொத்தமாக நியாயமாக அவங்க மார்க்கத்தின்படி, அவங்க மதத்தின்படி, அவங்க இறை வார்த்தையின்படி அவங்க என்ன கேட்கணும், மது அறவே ஒழிக்கணும், அப்படின்னு சொல்லி கேட்கணும். அவங்க கேட்குறது ஒரே ஒரு நாள் ரம்ஜானுக்கும் புனித வெள்ளிக்கும் கேட்குறாங்க. இதை கூட செய்ய முடியலன்னா இவங்க வந்து எப்படி வந்து இவங்க ஓட்டு மட்டும் வேணும், இவங்களுக்கு நல்லது கெட்டது எதுவுமே வந்து இவங்க பார்க்க மாட்டாங்க அப்படின்னா இது வந்து இந்த மக்கள் தான் புரிஞ்சிக்கணும். இந்த திமுக இந்த திராவிடம் பேசுகிறவர்கள் வந்து என்றைக்குமே தமிழர்களை எந்த நீங்கள் எந்த மதம் சார்ந்தவர்களாக இருந்தாலும் உங்களை எய்த்து பிழைப்பவர்கள்ன்றதை உறுதியாக புரிஞ்சிக்கணும்.
கண்டிப்பா. ஆமா, காலம் காலமாக வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா வந்து இப்ப வரைக்கும் வந்து எந்த கடைகளையுமே மூடல. ஆனாலும் இப்போ இஸ்லாமியர்கள் ஓட்டும் கிறிஸ்தவர்கள் ஓட்டும் முழுக்க முழுக்க திமுகவினருக்கு தானே போகுது.
ஆமாம் ஆமாம்
அதை ஆதரிச்சுட்டு தானே வர்றாங்க. அவங்களுடைய சப்போர்ட்னால தானே இப்ப திமுகவினரும் வலம் வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அப்போ எப்படி அவங்க எதிர்ப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது மக்கள் தான் புரியணும், இதெல்லாம் புரிஞ்சிக்கணும். இதெல்லாம் வந்து வெளியே தெரியாத மாதிரி காட்டிக்குவாங்க.
ம்
இதெல்லாம் வெளியே தெரியாத மாதிரி. இப்போ தூத்துக்குடி மட்டும்தான் மறை மாவட்டமா? தமிழ்நாட்டில் கத்தோலிக்க திருச்சபையில் எத்தனை மறை மாவட்டம் இருக்குது? சிஎஸ்ஐ மற்றும் மற்ற நிறையா சபை இருக்குது. கிறிஸ்துவத்துக்குள்ளேயே பல பிரிவுகள், பல அமைப்புகள் இருக்குது.
ம் ம் ம்
அத்தனை இதுலேயும் வந்து ஆட்களே கிடையாது. ஏன் ஒரு தூத்துக்குடி இப்போ ஆயர் மட்டும் போராடணும், மற்றவங்களாம் உட்காந்து சாப்பிடணுமா? அப்போ உங்களோட ஒட்டுமொத்த கோரிக்கையை நீங்கள் கொண்டு போயிருக்கலாம். நீங்கள் எத்தனையோ பள்ளி கல்வி கல்லூரி நிறுவனங்கள் நடத்துகிறீங்க. அப்போ நீங்கள் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் இல்லை அடையாள இது ஸ்ட்ரைக்கு எல்லாம் பண்ணிங்கன்னா அப்போ வந்து அந்த எதிர்ப்பு பதிவாகும். பரவாயில்ல, தமிழ்நாடு முழுக்க நம்மளுக்கு எதிர்ப்பு இருக்குது, அப்போ அது நம்ம ஒரு நாள் அடையாளம் தானே கொடுக்கலான்னு சொல்லி யோசிப்பாங்க. நீங்கள் எதுவுமே பண்ணுறதில்ல, யாரோ ஒரு ஆளை விட்டு சும்மா ஒரு பேருக்கு கணக்கு காட்டுறதுக்கு பண்ணிங்கன்னா அது எப்படி செல்லுபடியாகும்? அது இவங்களும் உணரணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டெட்டு தேர்வுன்னு ஒன்று கருணாநிதி ஐயா கொண்டு வந்தார், ஆசிரியர் தகுதி தேர்வுன்னு. அது கொண்டுட்டு வரப்ப என்ன பண்ணாங்க அப்படின்னா, ம மத சிறுபான்மையினர் பள்ளி கல்லூரி நிறுவனங்களுக்கு இது செல்லாது, அவங்க ஆசிரியர் நியமிக்கிறப்ப டெட்டு தேர்வு தேர்ச்சி தேவையில்லைன்னு சொல்லி தான் கொண்டு வந்தாங்க. இப்போது எடப்பாடி இருக்கிற வரைக்கும் கருணாநிதி ஐயா கொண்டு வந்து, அதுக்கப்புறம் ஜெயலலிதா, எடப்பாடி இவங்கெல்லாம் போன பிறகு இப்போ ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்த பிறகு என்ன பண்ணாருன்னா, முதல்ல அதுக்கு தடை விதித்து டெட்டு தேர்வு கட்டாயம் அப்படின்னு கொண்டு வந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கொண்டு வந்தார். அதை ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷமாக போராடி கிறிஸ்தவர்கள் முஸ்லாமியர்கள்லாம் சேர்ந்து போராடி சென்னை உயர்நீதிமன்றத்தில் என்ன பண்ணுறாங்க, இது சிறுபான்மையர் மத சிறுபான்மையருக்கான உரிமை, அதனால் இது செல்லாதுன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வாங்குறாங்க. தீர்ப்பு வாங்கின பிறகு அதை எடுத்து மேல்முறையீடு போகிறாங்க இந்த திராவிட மாடல் அரசு, திமுக அரசு மேல்முறையீடு போகிறாங்க. மேல்முறையீடு போகிறப்ப இங்கே இருக்கிற இந்த பீட்டர் அல்போன்ஸு காலங்காலமாக ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களையும் அடமானம் வைக்கிறவங்க என்ன பண்ணாங்கன்னா, போய் கெஞ்சி கூத்தாடி, ஐயா எஜமா இதை வச்சு தான் நம்ம ஓட்டு வாங்குறோம்னு சொன்னோன்னே அது திரும்ப வாங்கிட்டாங்க, வாபஸ் வாங்கிட்டாங்க, அந்த வழக்கை திரும்ப பெற்றுக்கிட்டாங்க. பெற்றுக்கிட்ட பிறகு அதுக்கு அடையாளமாக என்ன பண்ணாங்கன்னா, கிட்டத்தட்ட கிறிஸ்தவர்களில் அருட்பணியாளர் ஃபாதர், சிஸ்டர்ஸு, பிஷப்பு ஒரு நானூறு ஐநூறு பேர் போய் ஸ்டாலின் அவரை சந்திச்சாங்க. தொலைக்காட்சியிலலாம் பார்த்துருப்பீங்க, எல்லாரும் போய் பிஷப்புக்கு தான் கையில் முத்தம் கொடுப்பாங்க. வழக்கமாக கிறிஸ்தவத்தில் வந்து பிஷப்பு போப்பாண்டவருக்கு தான் அந்த மோதிரத்தில் முத்தம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஸ்டாலினுக்கு எல்லாரும் போய் முத்தம் கொடுத்து எல்லாரும் அப்பான்னு பாராட்டி வயசில் பெரியவங்களாம் போய் புகழ்ந்து தள்ளிட்டு வந்தாங்க. புகழ்ந்து தள்ளின ரெண்டாவது வாரமே மதுரை ஹைகோர்ட்டு தடை விதிக்குது.
அப்போ என்ன தான் நினச்சிட்டீங்க? கிறிஸ்தவர்கள் கோமாளி, இஸ்லாமியர்கள் கோமாளியா, மத சிறுபான்மையோர் கோமாளியா, இல்லை இந்த திராவிட மாடல் கோமாளியா? என்னென்ன சொல்ல வரீங்க நீங்கள்? எதுக்கு நீங்கள் தடை போட்டீங்க? எடப்பாடி வந்து bjp சங்கி, அவர் கை கைக்கூலின்றீங்க. அந்த கைக்கூலி இருக்கிறப்ப இந்த தடை இல்லை, நீங்கள் வந்தோடனே தடை போட்டீங்க. அப்போ உங்களை அறியாமல் ஆட்சி நடத்துறீங்களா? சரி, தடை போட்டீங்க. தடை போட்டு இந்த ரெண்டு வருஷம் போராடினதுக்கப்புறம் எதுக்கு எதுக்கு தடை போட்டீங்கன்னு கேட்காம யாரும் இந்த பீட்டர் அல்போன்ஸு, இன்னைக்கு வருது ராஜீவங்கெல்லாம் கேட்கல. எதுக்கு உச்சநீதிமன்றம் போனீங்க? சரி, உச்சநீதிமன்றம் போனதை கெஞ்சினோன்னு திரும்ப வந்துட்டீங்க. எதுக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளைக்கு போயிட்டு இப்படி தீர்ப்பு வாங்குறீங்க? அப்போ என்னதான் கணக்கு இது? அப்போ நீங்கள் யாரை தான் ஏமாத்துறதுக்கு இருக்கீங்க? இதை வந்து மக்களுக்கு இந்த ஆயர்கள், இந்த பேராயர்கள், இந்த கிறிஸ்துவ அருட்பணியாளர்கள் இவங்க வந்து ஏமாத்துறாங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். இவங்களை எப்போ கேட்டாலும் என்ன என்ன தெரியுமா சொல்லுவாங்க? இருப்பா சீமான் நல்லா தான் பேசுகிறாரு, புதுசாக யாராவது வரணும், சமுதாயத்தில் மாற்றம் கொண்டு வரணும். ஆனால் நம்ம நிறுவனங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு திமுக தான்ப்பா, ஆளுங்கட்சி தான்ப்பா. காலங்காலமாக நம்ம நான் எப்படி உண்மை?
இது உண்மையும் கூட தானே சார்?
இப்போ என்னாச்சு? ஆசிரியரை நியமிக்கிறது தான் உங்கள் த திறமை இருக்குது. அப்போ நீங்கள் கிறிஸ்தவர்களை நியமிச்சுக்கலாம்.
இல்ல, மக்கள் மத்தியில இது உண்மையா இருக்க போய் தானே தொடர்ந்து அவங்களுக்கு ஓட்டு.
உண்மை இல்லை, உண்மைன்னு நினைக்கிறாங்க. இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? மதுரை கோர்ட்டு இப்போ தீர்ப்பு சொல்லுது. அப்புறம் எதுக்கு ஸ்டாலினுக்கு போய் நீ புனிதம் பாராட்டின? எதுக்கு நானூறு ஐநூறு பேர் வேலை வெட்டி இல்லாமல் போயிட்டு அவருக்கு இப்போ புனிதம் பாராட்டினீங்க? அப்பா தகப்பான்னு ஏன் போய் பேசுனீங்க? சரி, பாராட்டினீங்களே, ஏன்டா நீங்கள் ரெண்டு வருஷமாக தடை போட்ட, எடப்பாடியே போடலை, எதுக்கு நீ உச்சநீதிமன்றம் போன? இதில் என்ன குறை கண்ட? எங்களுக்கான சிறப்புரிமையை ஏன் நீ எடுத்த கேட்டியா? அப்போ இது மேல்மட்ட அளவில் இவங்க சொகுசாக இருந்துக்கிட்டு மக்களை, இறை மக்களை வந்து ஏமாத்துறதுக்கான வேலை இது. இதை நம்ம புரிஞ்சிக்கணும். இது நம்ம தெரிஞ்சனால, இதை புரிஞ்சனால நம்ம இந்த கேள்வி கேட்குறோம். மக்களுக்கு இது தெரியாது. ஏதோ மேலே இருக்க சாமி சொல்லுது நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லி ஏமாற்றிட்டு போகிற வேலை. இந்த டெட்டு தேர்வே எடுத்துப்போமே, இப்போ மதுரை கோர்ட்டு சொல்லிருச்சு. அது முதலே நீங்கள் தடை போட்டு ரெண்டு வருஷமாக போட்டிருந்தீங்க, நீங்கள் தான் சங்கி ஆர்எஸ்எஸோட மெயின் டீமே திமுகன்னா முடிஞ்சு போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் கோர்ட்டு எங்களுக்கு உரிமை கொடுக்க, அந்த கோர்ட்டு சென்னை உயர்நீதிமன்றம் கொடுக்க, அதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போக, அதை திரும்ப கெத்து கெஞ்சி கூத்தாடி அதை திரும்ப வாங்க வைக்க, அப்போ மதுரையில் ஒரு ஆட்டம். என்ன ஆட்டம் இது? கோமாளி, திராவிட கோமாளி ஆட்டம். அதனால் இதை வந்து கிறிஸ்தவர்களும் மத சிறுபான்மையரும் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமியர்களும் இவர்கள் வாய் அளவு பேரளவு தான் வந்து நம்மளை பயன்படுத்துவாங்க, கருணாநிதி குடும்பத்துக்கு தான் நம்மளை பயன்படுத்துவாங்கன்றதை புரிஞ்சிக்கணும். ஏன் ரெண்டு நாள் தானேங்க, ரம்ஜான் ஒரு நாள், புனிதவெள்ளி ஒரு நாள் தானே லீவு கேட்குறாங்க. எங்கேயோ இருக்க குருநானக் ஜெயந்தி, மறுவாடி அவங்க கொண்டாடுறதுக்கெல்லாம் இங்கே விடுப்பு விடுப்பு விட்றீங்கல்ல மது கடைகளுக்கு. இது பண்ணாதான் என்னவா அவன் ஓட்டு தானே உங்களை ஜெயிக்க வைக்கிது. பன்னெண்டு சதவீத ஓட்டுக்கு மேலே மக்கள் புரிவாங்க. இந்த மாதிரி நம்ம பேச ஆரம்பிக்கிறோம்ல, கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறோம்ல, புரியும்.
கண்டிப்பா. இப்போ வந்து இந்த போராட்டத்திற்கு வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் கண்டனம் தெரிவித்திருக்காங்க.
ம்
அதிமுக பொதுச் செயலாளர் edapadipalanisamy அவர்களும் நேற்று கண்டனம் தெரிவித்திருக்காங்க.
ம்
ஒருவேளை இப்போ நடக்க போற நான்கு முனை போட்டியில அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணியில வெற்றி பெற்றுட்டு அப்படின்னா இந்த தீர்வை வந்து எடப்பாடி அவர்கள் நிறைவேற்றுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ம் ஏன்னா இது வந்து எடப்பாடி கேட்கறது நியாயமாக இருக்கும், அவர் வைக்கிறது. ஆனால் அவர் போய் விழுந்துட்டார், அதை பார்த்தாலே தெரியுது. போன முறை எடப்பாடி சீஃப் மினிஸ்டராக வந்திருக்கலாம், ரெண்டாவது முறை ரிட்டைன் ஆயிருக்கலாம். எப்படின்னா இருபது சீட்டு கொடுத்தார் பாஜகவுக்கு.
அப்போவே வந்து அடி விழுந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போது அடி பட்டதுக்கு அப்புறம் தான் தெளிஞ்சிட்டேன், நான் வயசுக்கு வந்துட்டேன்ற மாதிரி இனிமேல் வந்து நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லா கிறிஸ்துவ இஸ்லாமியர்களையும் கூப்பிட்டு பாராட்டுல அவரே அவர் நடத்திக்கிட்டார், இனிமேல் பாஜகவோட சேர மாட்டேன்னு. இப்போ நிர்பந்தத்தின் அடிப்படையில் ஒரு சூழ்நிலை கைதியாக அதில் போய் அங்கே போய் விழுந்துட்டு இப்போ எப்படி அவர் என்ன சொன்னாலும் நீங்கள் சொல்கிற இந்த கூட்டம் ஏற்கனவே மாறலை. இந்த திமுக பேய்கிட்ட இருந்து இவங்கெல்லாம் கொத்தடிமையாக இருக்கிறது இன்னும் மாறலை, வார வாய்ப்பே இல்லை. எடப்பாடிக்கு கஷ்டம், ரொம்ப க கஷ்டம். அது அவர் பட்டுட்டாரு, திரும்பவும் படுறாரு, அது என்னமோ பட்டுட்டு போட்டோம்.
கண்டிப்பா இப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி நான்கு முனை போட்டி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிலவ போகுது அப்படின்றது கன்ஃபார்மா நம்மளுக்கு தெரியுது.
ம்
அதுல இரண்டு முனை எந்த மாதிரியான கூட்டணி அமைக்கும்ன்றது ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ம்
மீதி இருக்கிறது நாம் தமிழரும் அப்புறம் டிவி கேயும் மட்டும்தான். இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா என்ன அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல, ஏன் இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர மாட்டிக்கிறாங்க?
சேர மாட்டேங்கிறாங்கன்னு இல்லை, யார் மாஸ்டர்?
ம்.
விஜய் படத்தில் வேணால் மாஸ்டராக இருக்கலாம். அவர் அரசியலில் அவர் செயல்பாடுகள் இது வரைக்கும் வந்ததில் அவர் வெளி பண்ணதில் பார்த்தீங்கன்னா கட் காப்பி பேஸ்ட் அவ்வளோதான். ஏதாவது ஒன்று தெ தெளிவாக தீர்க்கமாக முடிவெடுத்து எதாவது செஞ்சாருன்னா அவர் ஒன்று அவர் தான் மற்றவங்க கிட்ட வரணும். பழைய ஆட்கள் யாரோ, சீனியர் யாரோ, திருமாவளவன் என்னக்கிட்ட வரட்டும், எடப்பாடி வருவார், இதெல்லாம் ரொம்ப நக்கலாக இல்லை. அது ஊழல் கட்சியாக இருக்கட்டும், இல்லை திருட்டு போன கட்சியாக இருக்கட்டும், இல்லை வரலாற்று திருமாவளவன்லாம் அறிவாளி தான். அவர் திருமாவளவன்கிட்ட போயிட்டு நீ அவர் நம்மளை நம்பி வருவார்னா உங்கள்கிட்ட ஆள் இருக்கட்டும், இங்கே வேணும்ல, சரக்கு வேணும்ல. சரக்குனா நான் சொல்கிறது இந்த சரக்கு மண்டையில். அதனால் அது அவர் யோசிக்கணும். விஜய் வந்து மாஸ்டர் பிளான் போடலாம். அவருக்கு ஓட்டு வங்கி வரும், சினிமா ரசிகர்கள் அதிகம், பக்த கோடிகள் அதிகம், எக்கச்சக்க ஓட்டு வரும், மாற்று கருத்து இல்லை. என்ன பொருள், என்ன ஒரு பயன்? அந்த ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ஃப்ரூட்ஃபுல் கொலிஷன், ஆக்கப்பூர்வமான பயன் என்ன வரப்போகுது? திமுக ஜெயிச்சா கருணாநிதி குடும்பத்துக்கு லாபம், எடப்பாடி ஜெயிச்சா இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து இருபது குடும்பத்துக்கு லாபம், அவ்வளோதானே ஒழிய விஜய் ஜெயிச்சா யாருக்கு லாபம்? என்ன செய்வார்? கட் காப்பி பேஸ்ட் அப்பயும் இதை பண்ணிட்டு வெறும் சினிமாவில் உதயநிதியை ஓரம் கட்டுறதுக்காக நினைக்கிறாரு. அவர் வந்து நல்லது தான். இப்போ கூட ஒன்றும் இல்லை, தனிச்சு போட்டி நினைக்க சொல்லியிருக்கிறாரு. தவெக தமிழக வெற்றி கழகம் இது வரைக்கும் தனித்து போட்டின்னு ஏன் தைரியமாக சொல்லலை? முதல்ல எல்லாம் கூப்பிட்டு பார்த்தாரு, பேசி பார்த்தாங்க, எல்லாம் டீலிங் பார்த்தாங்க, முடியல. எடப்பாடி bjp யோட போயிட்டாரு.
இப்ப சீமான் அவர்களையும் தான் அழைப்பு அழைப்பு விடுறாங்க, ஏன் அவர்கள் வந்து கை கோர்க்க மாட்டேங்கிறாங்க?
அதான் நம்ம தனித்துன்னு சொல்லியாச்சுல்ல. சீமான் அண்ணன்னு கூப்பிடுறாங்க, ஆஃபர் பல இது வந்து
ஆனா தனித்து போட்டியிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமானுடைய வாக்கு சதவீதம் எட்டு புள்ளி ரெண்டுல இருந்து சரியதான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்களே, அப்படி இருந்தும் தனித்து தான் போட்டியிடுவேன்னு சொல்ல காரணம் என்ன?
ம் இல்லை, இந்த கேள்வி நீங்களும் கேட்குறீங்க, மற்றவங்களும் மக்களும் கேட்குறீங்கன்னா அப்போ திருடன்னு தெரியுது. இப்போ இவ்வளோ ஆதாரங்களோடு நம்ம எடுத்து உரைக்கிறோம். இப்போ கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் டேய் உன்னை வந்து சுரண்டி பிழைக்கிறாங்கடா, உன் உன்னோட சிறப்பு உரிமைகளை பிடுங்குறாங்கடா, உனக்கு ஒன்றுமே செய்யலடா அப்படின்றோம். இருந்து நீங்கள் தனிச்சு நிற்கிறீங்க, உங்களுக்கு எப்படி வரும் அப்படின்னா திருட்டு திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன், களவு போன அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னா ஒன்றும் செய்ய முடியாது. உங்களுக்கு ஒரு சாய்ஸ், ஒரு ஆஃபர், ஒரு வாய்ப்பு, உங்களுக்கு கிளிக் பண்ணுறதுக்கு இது ஒரு புதிய வாய்ப்பு இருக்குது. இதை பண்ணுங்கன்னா நீங்கள் தனிச்சு நிற்கிறதே தனிச்சு நிற்கிறதுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
மக்களுக்கு அப்புறம் என்ன தான் புதுசாக வரவங்களுக்கும் சரி பல ஒரு மாற்றம் வரணும்ல. இந்த மாதிரி திருட்டு பயல்க கல
ஆனா கூட்டணி இல்லாம இந்த இப்போ வர அரசியல்ல யாரும் வின் பண்ண வெற்றி பெற்றது இல்லை இல்ல சார். அந்த ஒரு பார்வையும் இருக்குல்ல.
அப்போ திருட்டு அப்போ திருட்டு உலகமாடா, திருட்டு கட்சியடா, திருட்டு அரசியலடா, அதை மட்டும் செய்யுங்கடா அப்படின்னு தானே பாடணும். கூட்டணினா யார்? ஏடிஎம்கே dmk கூட்டணி வைக்கணும் அப்படி தானே சொல்ல வரீங்க எல்லாரும். கூட்டணி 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 இவங்க கூட எப்படி வைக்க முடியும்? ம் இப்போ ஸ்டாலின் ஐயாவை எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ இந்த திராவிட மாடல் ஐயாவை இப்போ இந்த ஒரு டெட் எக்ஸாமை வச்சு நம்ம பார்க்குறப்பயே அப்போ பியூரோக்ராட்டிக் அரசு இயந்திரம் வேறு, ஸ்டாலினோட முதலமைச்சர் பதவி வேறு மாதிரி தானே தெரியுது. இவரை மீறி எவன் மதுரை ஹைகோர்ட்டில் வழக்கு போட்டிருப்பான்? அரசு தானே போட்டிருக்கு. அப்போ அந்த அரசு அதிகாரிகள் என்ன செய்கிறாங்கன்ற ஒரு கான்சியஸ்னஸ் வந்து ஒரு விழிப்பே இல்லை இல்லை. யார் கோர்ட்டுக்கு போனாங்க? எப்போ காலங்காலமாக நம்மளுக்கு மாறாமல் குத்துறாங்கப்பா, பன்னெண்டு சதவீத ஓட்டு வருது, இதில் தான் நம்ம ஜெயிக்கிறோம்னு தெரிஞ்சு அவங்களுக்கு எதிராக நம்ம இந்த முடிவு எடுக்கிறோமே அப்படின்னு யோசிக்க வேணாம். உன் கூட விசுவாசமாக இருந்துக்கிட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்க அந்த அருட்பணியாளர்கள் கம்முன்னு இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் சூடு சொரணை உள்ள எங்களை மாதிரி ஆளுங்க பேச மாட்டோம். அதனால் இது வந்து இந்த திராவிடம்னாலே திருட்டு. இந்த திமுக அதிமுக அதிமுக நல்லது சேஃபாக போய் உழுவு குழியில் உழுவுறதுக்கு தெ தெளிவாயிட்டாங்க. இவங்க வந்து ஊடகம் இருக்குது, கூட்டணி இருக்குது, இந்த கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் ஓட்டை ஏமாற்றி வாங்கிடலாம், ஒடுக்கப்பட்ட மக்கள் ஓட்டை வந்து திருமாவளவன் அண்ணன் கூட வச்சு வாங்கிடலாம்னு நினைக்கிறாங்க. என்ன நடக்குதுன்றதை பார்க்கணும்.
கண்டிப்பா சார். சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் லெட்டர் பேடு மூலியமா சீமான் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க.
ம் ம்
இதை எப்படி பார்க்கிறது? அவர் இந்த இதுல இருந்து வெளியில போயிட்டாரா? ஏன்னா அவருடைய எக்ஸ் தள பதிவுல இருந்து அவர் அவர் போட்டிருந்தது எல்லாத்தையுமே மாற்றப்பட்டிருக்கு. அது கொள்கை பரப்பு செயலாளர் செயலாளரா இருக்கிறத வந்து மாத்தி போட்டிருக்காரு இல்லையா?
ம் ம் இதில் இதில் பார்க்குறதுல என்ன இருக்குது?
இதை எப்படி பாக்குறது, என்னன்னு புரிஞ்சுக்கிறது?
அது வந்து அவரோட தொழில், அவர் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறாரு.
இல்ல, இது பேசிய பின்பு தானே அந்த பெயரை வந்து எடுத்திருக்காரு.
இல்லை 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 கருத்துக்கள் வந்து மக்கள் பார்க்குறப்ப இது சீமான் அண்ணன் கருத்து, இவர் சீமான் கூடவே இருக்கிறாரு, போகவே வராரு அப்படின்றப்ப அவர் ஒன்றும் நாம் தமிழர் கட்சியோட கருத்தை மட்டும் பேசலை. அவர் சினிமா விமர்சனம், அன்றாட செயல்பாடுகள், எல்லா அரசியலும் பேசுகிறார். அதில் தனிப்பட்ட கருத்துக்கள் வரும். ஓகே அப்படின்றப்ப அதில் வந்து முரண்பாடு, அதாவது கருத்து கருத்து முரண்பாடுன்றப்ப தெளிவுபடுத்திக்கிறாங்களே ஒழிய கட்சியை விட்டு விலகிறதோ இல்லை அவர் விலகிறதோ அப்படிலாம் எதுவும் கிடையாது.
ஏன்னா ஏற்கனவே இதற்கு முன்னாடி இரண்டு முறை வந்து சாட்டை துரைமுருகனை வந்து கட்சியில இருந்து நீக்கியிருக்காங்க.
ம் ம்
திரும்பியும் வந்து இணைந்து இப்போ ஒரு பொறுப்புல இருக்காங்க. மீண்டும் அஹ் விலக்கப்படுவாரா அப்படின்ற ஒரு பார்வையும் இந்த இடத்துல இருக்குது.
அது என்னன்னா ஏற்கனவே பண்ணது வந்து அவர் மேடை பேச்சில் இந்த மதிமுக கூட்டத்தில் வந்து ஒரு அம்மா பேசுச்சு, தெலுங்குக்காரம்மா, அந்த தமிழர்களை கொச்சைப்படுத்தி வந்தேரிகள்னு பேசினதுக்கு ஒரு எதிர்த்து ஒரு வார்த்தை பேசினார். அப்போ அண்ணன் கண்டிச்சாருன்னு அது அவரே சொல்லியிருக்கிறார். அது போன்ற கண்டிப்புகள், அது கட்சி உள் நடவடிக்கைகள். இது வந்து இவரோட யூடியூப் சேனல், அது மக்கள் பார்வையை பார்க்குறப்ப இது சீமான் அண்ணனோட சேனலோ, இது ஒரே கட்சிக்காரன்ல அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அதனால் அதில் வர கருத்துக்கள் வேறு, இது எங்கள் வேறுன்னு ஒரு தெளிவு தான், ஒரு நூல் இலை, அவ்வளோதான். இதை வந்து நம்ம போட்டு குழப்பிக்கிட்டு திரும்ப அனுப்புவாங்களோ வருவாங்களோன்னு அதை அவங்க பார்த்துப்பாங்க.
ஏன்னா அவரே வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதற்கு முன்னாடி நான் வெளியே இருக்கேன், இந்த முறையும் இந்த விஷயத்திற்காண்டி வெளியேற்றினாலும் எங்களுடைய அண்ணன் தம்பி உறவு வந்து மாறாது, நான் வந்து தொடர்ந்து பயணிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ம்
இது
வெளியேற்றலாம் மாட்டாங்க. அப்படி பண்ணாங்கன்னா தலைமை முடிவு எடுக்கும். அதுக்கு காரணம் தெரிஞ்சிரும்ல உங்களுக்கு.
எந்த ஒரு கட்சியில் இப்போ நான் பேசுகிறேன், உங்கள் உங்கள் கூட இவ்வளோ நேரம் பேசுகிறேன், நான் கட்சிக்கு எதிரான நியல்பா செயல்பாடு, அண்ணன் முடிவெடுக்காதது, ஒரு தினமும் நீங்கள் கேட்குற மாதிரி தான் எல்லா பத்திரிகையாளரும் கேட்குறாங்க. கூட்டணி போகிறீங்களா கூட்டணி போகிறீங்களா, அவர் தெளிவாக தனித்து போட்டின்னு சொல்கிறாரு. அப்போ என் காதில் விழுகுது, உங்கள் காதுலையும் விழுகுது, நீங்கள் அதை திரும்ப கேட்குறீங்க. நான் இங்கே வந்து அண்ணன் இப்படி போவார், முடிவெடுத்தாலும் மாறும் அப்படின்னு சொன்னால் அப்போ என்ன பண்ணுவாங்க மேலே உட்காந்துருக்கிறவங்க, நம்ம இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கோம், இவனை நம்ம கட்சி சார்பாக போயிட்டு ஏன் மாற்றி பேசுகிறோம், அப்போ தட்டு அவனுக்கு ஏதாவது பண்ணுன்னு சொல்லி ஓரங்கட்ட பண்ணு பார்ப்பாங்க. அது பண்ணுவாங்க. அது நான் ஏன்னா கட்சியை மீறி கட்சி என்ன சொல்லுதோ தலைமை என்ன சொல்லுதோ அதை எதிர்த்து நான் சொல்கிறேன் இல்லை மறுத்து நான் பேசுகிறேன் அப்படின்னா அது தவறு. அந்த மாதிரி தான் நடவடிக்கை யாராக இருந்தாலும் பாயணும். அது எந்த கட்சியாக இருந்தாலும் நடக்கும்.
கண்டிப்பா அரசியல் சூழல்ல இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை தெளிவாக விளக்கியமைக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.